பண்ருட்டியில் தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் மாவட்ட தலைவர் தயாளன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் காசிநாதன் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொருளாளர் மூர்த்தி ராமன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் வெங்கடேசன் கலந்து கொண்டு கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். நாங்கள் செய்யும் இந்த பணியானது மிகவும் ஆபத்தானது. இதனால் இதில் எங்கள் உயிர்களுக்கு எவ்வித உத்தரவாதமும் இல்லை. இந்த நிலையில் இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். பணியின் உயிர் சேதம் ஏற்படும் போது அவர்களது குடும்பம், குழந்தைகள் கல்வி என எதிர்காலம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலங்களில் தொழிலாளர் நல வாரியத்தில் தமிழக அரசு இணைத்திட வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 300க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் காப்பீடு ஆகியவை வழங்கப்பட்டது. மற்றும் வணிகர் சங்க பேரமைப்பு மண்டல தலைவர் சண்முகம், மாவட்ட செயலாளர்கள் வீரப்பன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள்.
முடியாமை இயலாமை இனிமேல் இந்த சமுதாயத்துக்கு இருக்கக்கூடாது. எந்த மாவட்டம்னு எனக்கு சரியா நினைவு வரல. அங்க பாத்தீங்கன்னா, எப்பா நீ போப்பா, காவல்துறை தானே பேசுப்பா, நீ ஒரு கார்டை கொடு, ஃபர்ஸ்ட் எல்லாரும் கார்டு அடிங்க, இன்னார் யாருன்னு தெரியணும், நான் வெளியே போனேன்னா மாநிலத்துல வந்து கார்டு கொடுக்கணும், நீ உள்ள போய் பேசுன்ற அங்க ஒரு அச்சம். நீ வெல்டிங் அடிக்கணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், குடும்பத்தை காப்பாற்றணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா உனக்கு ஒரு ப்ராப்ளம், குடும்பத்துக்கு ஒரு ப்ராப்ளம்னா யார் வருவாங்க? வேலை செஞ்சு முடிஞ்சுட்டு பில்லை வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் நின்னுருக்க தெரியுமா? அன்னைக்கு நின்னது தான் இன்னைக்கு இங்க நிக்கிறேன்.